It's about Cinema இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா Cooku With Comali season 5ஓட இன்னைக்கு எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிடுச்சு. ஸோ அதில் வந்து நம்ம அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி சாட்டர்டேயில் முக்கியமாக நடக்கக்கூடிய ஒரு டாஸ்க் தான் வந்து பார்த்திங்கன்னா பேரிங்க்கான ஒரு செலெக்ஷன். ஸோ இந்த ஒரு பேரிங் இந்த வாரம் செமிஃபைனல் வாரம் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே யூஸ்வலாக வந்து ஒரு பேரிங் நடக்கும்போது வந்து கோமாளியை செலக்ட் பண்ணுவாங்க. பட் இந்த டைம் வந்து விஜய் டிவி பிரபலங்கள் சீரியல்ஸ்லேருந்து ஆர்டிஸ்ட் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களையும் வந்து செலக்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்து அவங்களுக்கு வந்து இருந்தது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த கோமாளியை செலக்ட் பண்ணுறதுக்காக வந்து மியூசிக்கல் சேர் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அக்ஷய் கமல், priyanka, sujitha, irfan இவங்க 4 பேருக்கும். ஸோ மியூசிக்கல் சேரில் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து நம்ம irfan வந்து உட்கார்றாரு. ஸோ irfan உட்கார்ந்த உடனே அந்த சேரில் வந்து ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் யார் அங்கே உள்ள கோமாளிகள் போட்டிருக்காங்களோ அவங்க தான் வந்து உங்களுக்கு வந்து பேரிங்காக வந்து வருவாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அக்ஷய் கமல் உட்காந்துடுறாரு. ஸோ சுனிதா வந்து அந்த 1 நம்பர்லேருந்து உள்ளே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சுனிதா, அக்ஷய் கமல் இவங்க 2 பேரும் பேரான உடனே இவங்க 2 பேருக்கும் வந்து பசில் வந்து அங்கே வச்சுருக்காங்க, சீரியல் பசில். ஸோ அதில் வந்து ஏதாவது ஒரு 4 பசில் இருக்கும், ஒன்று எடுத்து சால்வ் பண்ணணும். அதில் வந்து ஏதோ ஒரு சீரியல் நேம் வரும். அதுக்கேற்ற மாதிரி வந்து முத்தழகு சீரியல் வந்தது. அந்த சீரியல்லேருந்து சோப்னா ஆக்டர்ஸ் வந்து வந்திருந்தாங்க. அவங்க இவங்க 3 பேரும் வந்து ஒரு பேர் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம irfan வந்து உட்கார்றாரு. irfanக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் வருது. irfanக்கு வந்து குரேஷி வந்து பேராக வராங்க. ஸோ குரேஷியும் irfanும் வந்து ஒரு பசில் சால்வ் பண்ணுறாங்க. அதில் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்து வருது. பாண்டியன் ஸ்டோர் சீரியல்லேருந்து வந்து சரண்யா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வர இதை வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா priyanka, sujitha இவங்க மியூசிக்கல் சேர் பண்ணுறாங்க. அதில் வந்து priyanka வந்து உட்காரல, sujitha வந்து உட்காந்துடுறாங்க. ஸோ sujitha வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பேரா வந்து புகழ் வந்து வராரு. ஸோ புகழ் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீரியல் அது எல்லாமே வந்து அடுக்குறாங்க. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவிலே வந்து ஏதோ சின்ன பொண்ணோ சம்திங் ஏதோ ஒரு சீரியல்லேருந்து ஆக்டர் நவீன் வந்து உள்ளே வராரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து லாஸ்ட்டாக priyanka. So priyankaவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆப்ஷன் தான். ஸோ வினுஷா வந்து உள்ளே வராங்க. ஸோ பனிவிழும் மலர்வனம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சீரியல்லேருந்து. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் பேரிங். ஒவ்வொரு டீமும் 3 3 பேராக வந்திருக்காங்க. ஸோ இப்போ இவங்களுக்குள்ளே வந்து ஒரு அட்வான்டேஜ் டாஸ்க் நடக்கும். இந்த அட்வான்டேஜ் டாஸ்கில் வின் பண்ணுறவங்களுக்கு செமிஃபைனல் அப்படிங்கிறனால பெருசாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து நடந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் அட்வான்டேஜ் டாஸ்கில் யார் வின் பண்ணுறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா Cooku With Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.